Good afternoon friends. இது படிகாரம். இந்த படிகாரம் கடைகளில் வந்து ஷேவிங்க்குன்னு சொல்லி இப்படி விற்கிறாங்க. நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி கல்கண்டு ஷேப்பில் தருவாங்க. நாட்டு மருந்து கடையில் பொதுவாக சீப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படிகாரத்தை ஒரு சட்டியில் போட்டு வறுத்துட்டு, வறுக்க வேண்டாம், அதை ஒரு மாதிரி தண்ணி மாதிரி விட்டுட்டு புரு புரு புருன்னு பொரிஞ்சு வரும். அப்படியே வர வர ஸ்டேஜில் அதை எடுத்து வச்சுட்டு தூள் பண்ணிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி நமக்கு தூள் கிடைக்கும். இந்த தூளை வச்சு பல்லு தேய்க்கலாம், தூளை போட்டு வாய் கொப்பளிக்கலாம், வாயிலோட துர்நாற்றங்கள் போகும். இது பாக்டீரியாவெல்லாம் நல்லா கொல்லும், ரொம்ப யூஸ்ஃபுல். சின்ன சின்ன காயங்கள் பட்டிருந்துன்னா அதுக்கு தான் ஷேவிங்னு கொடுக்குறாங்க, கன்னத்தில் படுற காயம். ஆனால் கை காலில் எங்கேயாவது சிராய்ப்பு காயங்கள் இருந்தால் கூட இந்த படிகாரம் கலந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். தலையிலையும் இதை வந்து கல தண்ணியில் கலந்து போட்டால் பொடுகு தொல்லை வந்து போகும். என் பாட்டி வந்து இதை இந்த மாதிரி பொடி பண்ணி தான் இது கூட பெப்பரும் கொஞ்சம் போட்டு எங்களுக்கு பல் விளக்க கொடுப்பாங்க சின்ன வயசில். அவங்க என்னுடைய பெரிய பாட்டி சித்த வைத்தியர், அதனால் இவங்களும் அதை ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க. அதனால் முடிந்தால் நாட்டு மருந்து கடையில் வாங்கி இதை வச்சுக்கிடுங்க. நமக்கு வந்து நிறைய விஷயத்தில் இன்னும் பலன் கிடைக்கும். பார்க்கணுன்னா கூகுள் பண்ணி பாருங்கள் இதுக்கு பலன்கள் என்னன்னு. ஓகேயா? நல்ல டிப்ஸ்ன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.